Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்டை பற்றிலாம் எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரிஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம suit for cancellation of an அக்ரிமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் மியூச்சுவலாக அக்செப்ட் பண்ணி ஒரு கேன்சலேஷன் டீட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படி அந்த பார்ட்டிஸ்க்கு நடுவில் மியூச்சுவல் அக்செப்டன்ஸ் இல்லைன்னா இந்த suit for cancellation of an அக்ரிமெண்ட்டை கோர்ட்ல ஃபைல் பண்ணி கோர்ட் ஆர்டர் மூலமா ஒரு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணலாம். இந்த சூட் ஃபார் கேன்சலேஷனை அப்ரோப்ரியேட் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற சிவில் கோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். இந்த சூட் ஃபார் கேன்சலேஷனை ஒரு அக்ரிமெண்ட் எந்த ஊர்ல எக்ஸிக்யூட் பண்ணாங்களோ அங்க ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி எந்த ஊர்ல இருக்கோ அங்க இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் எந்த ஊர்ல இருக்காங்களோ அங்க ஃபைல் பண்ணலாம். இந்த சூட் ஃபார் கேன்சலேஷனை ஒரு அக்ரிமெண்ட்டை இன்வாலிடேட் பண்றதுக்கோ இல்ல நல்லிஃபை பண்றதுக்கோ போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனோட லோன் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன். நான் அந்த லோன் அமௌண்ட்லாம் பே பண்ணிட்டாலும் அந்த லோன் அமௌண்ட் கொடுத்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் லோன் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த நிலைமையில நான் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி இந்த சூட் மூலமா அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்றதுக்கு கேட்கலாம். இந்த சூட்டை அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா இந்த அக்ரிமெண்ட் மூலமா ஏதாச்சும் தேர்ட் பார்ட்டி அஃபெக்ட் ஆனா அவங்களும் இந்த சூட்டை ஃபைல் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். இந்த சூட்டை ஃபைல் பண்றதுக்கான ரீசன்ஸ் ஆர் கிரவுண்ட்ஸ் என்னென்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் ஃப்ராட் ஆர் மிஸ்ரெப்ரசன்டேஷன். ஒரு அக்ரிமெண்ட்டை ஃப்ராட் மூலமாவோ மிஸ்ரெப்ரசன்டேஷன் மூலமாவோ இல்லைன்னா ஃபேக்டை கன்சீல் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருந்தா அண்ட் அதை ஒருத்தர் கொஞ்ச நாள் கழிச்சு கண்டுபிடிச்சா இந்த சூட்டை ஃபைல் பண்ணி நம்ம அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ராப்பர்ட்டியில நல்லா தண்ணி வரும்னு சொல்லி சேல் பண்ணிட்டு அங்க தண்ணியே வரலைன்னா அந்த சேலை கேன்சல் பண்ண சொல்லலாம். Second, error or mistake. ஒரு அக்ரிமெண்ட்ல எரரோ இல்லை மிஸ்டேக்கோ இருக்குன்னு அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண கொஞ்ச நாள் கழிச்சு கண்டுபிடிச்சா இந்த சூட்டை ஃபைல் பண்ணி அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சேல் டீட்ல தப்பான ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அந்த சேல் டீடை கேன்சல் பண்றதுக்கு இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். தேர்ட், இல்லீகாலிட்டி. ஒரு அக்ரிமெண்ட் இல்லைன்னா கான்ட்ராக்டை சைன் பண்ணையில லீகலா இருந்த ஒரு விஷயம் கொஞ்ச நாள் கழிச்சு புது லா இன்ட்ரடியூஸ் பண்றதால இல்லீகல் ஆச்சுன்னா அந்த சமயத்துல அந்த அக்ரிமெண்ட் இல்லைன்னா கான்ட்ராக்டை கேன்சல் பண்ண இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டு பார்ட்டிஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. பட் அந்த ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் அக்வயர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்றதுக்கு இந்த சூட்டை ஃபைல் பண்ணி கேன்சல் பண்ண சொல்லலாம். Fourth, breach of contract. Suppose ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் அக்ரிமெண்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வயலேட் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணி அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அக்ரிமெண்ட்ல அந்த ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருக்கு. பட் அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற ஒரு பார்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணிட்டா அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். Fifth, undue influence or coercion. ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸ் ஒருத்தரை மிரட்டி சைன் பண்ண வச்சா அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். Sixth, change in circumstances. ஒரு அக்ரிமெண்ட்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை வந்தா அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லெஸ்ஸரும் லெஸ்ஸியும் 20 வருஷத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியில லீஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. பட் லெஸ்ஸருக்கு 15 வருஷம் முடியறதுக்குள்ளேயே அந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்குறாரு. அப்போ கோர்ட்ல இந்த சூட் ஃபார் கேன்சலேஷன் ஃபைல் பண்ணி அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். Seventh, failure of consideration. ஒரு அக்ரிமெண்ட்டை என்டர் பண்ணதும் ஒரு பார்ட்டி அவங்க கடமையை செஞ்சு அதுக்கான கன்சிடரேஷனை இன்னொரு பார்ட்டி தரலன்னா அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த கிரவுண்ட்ஸோட பேசிஸ்லலாம் நம்ம கோர்ட்ல சூட் ஃபார் கேன்சலேஷன் ஃபைல் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண சொல்லலாம். ஸோ இந்த அக்ரிமெண்ட் கோர்ட் இனிமே வேலிட் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ற வரைக்கும் இந்த அக்ரிமெண்ட் வேலிடாக தான் இருக்கும். இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னு சொல்ற பார்ட்டி கோர்ட்ல ஏன் இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும், கேன்சல் பண்ணலைன்னா என்ன பாதிப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும். கோர்ட் இதெல்லாம் விசாரிச்சு ஒரு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணலாமா வேணாமா, கேன்சல் பண்றதுனால அக்ரிமெண்ட்ல இருக்கிற இன்னொரு பார்ட்டிக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் பரிசீலனை பண்ணி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுவாங்க. அதாவது தீர்ப்பு தருவாங்க. கோர்ட் இந்த கேஸை விசாரிக்கையில பார்ட்டிஸோட பாதிப்புகள் எல்லாம் கன்சிடர் பண்ணி அக்ரிமெண்ட்டை ஃபுல்லாவே கேன்சல் பண்றது நல்லதா இல்லைன்னா அக்ரிமெண்ட்டோட ஒரு பார்ட்டை மட்டும் கேன்சல் பண்றது நல்லதா அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பா ஒரு செட்டில்மெண்ட் டீடு மூலமா ரெண்டு ப்ராப்பர்ட்டியை ஒரு சனுக்கு செட்டில்மெண்ட் பண்றாரு. சே ப்ராப்பர்ட்டி ஏ ப்ராப்பர்ட்டி பின்னு செட்டில் பண்றாரு. அந்த அப்பாவோட இன்னொரு சன் ப்ராப்பர்ட்டி ஏல அவருக்கும் பங்கு இருக்கு, ஸோ அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ கோர்ட் இதை பரிசீலனை பண்ணி ப்ராப்பர்ட்டி ஏக்கு உண்டான செட்டில்மெண்ட் டீடு பார்ட்டை மட்டும் கேன்சல் பண்றாங்க. அண்ட் அதே சமயத்துல ப்ராப்பர்ட்டி பிக்கு உண்டான செட்டில்மெண்ட் டீடோட பார்ட் வேலிட் அப்படின்னு சொல்லி ஆர்டர்ஸ் பாஸ் பண்றாங்க. ஆனா ஒரு அக்ரிமெண்ட்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபுல்லாவே இல்லீகலா இருக்கு அப்படின்னு கோர்ட் நினைச்சா அந்த அக்ரிமெண்ட்டை ஃபுல்லாவே கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுல இருந்து suit for cancellation of an agreement பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சூட்டை பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை தவிர உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் query இருந்தாலோ இல்ல வேற ஏதாச்சும் லீகல் queries இருந்தாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்த ஒரு வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் நம்ம போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.